Hi hello welcome back to bittu chittu drama Tamil viewers எல்லாருக்குமே வணக்கம். நம்ம drama name the billionaire spoiled sister and episode 5 தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு ரீசனாக உடம்பு சரியில்லாதனால தான் என்னால் வீடியோ சரியாக போஸ்ட் பண்ண முடியல. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. யார் யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணவும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாருமே உங்களுக்கு காட்டும். இப்போ நம்ம ட்ராமாக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ எடுத்த உடனே ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க, நீ யாருங்கிறத உன்னோட உண்மையான முகத்தை நான் வெளியே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரூமுக்குள்ளே போகிறாங்க. போகும்போது ஹீரோயின் ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருந்தோடனே ஹீரோயினோட மாமியார், அதாவது ஹீரோவோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க, என்னோட பையன் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுறான்ல, அவன் எப்பயுமே அப்படி தான் ரொம்ப கோவ